ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
Ammu Arasan ஃபேமிலி சொல்கிற ஆளை வந்து காணா.
Ammu Arasan ஃபேமிலிஸ் சொல்றதுக்கு ஆள் இருக்கும்.
அது இருக்கோம், நாங்கள் இருக்கோம். Hi Ammu Arasan families. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு வந்து நடைப்பயணம் வந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்கிட்ட தான் போயிட்டுருக்கோம்.
நம்ம ஊர்,
கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்.
எங்க ஊர் எங்க ஊர்
ஆமாம், இவனையும் மீட் பண்ணணும்ல, அதனால் கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். அப்படியே போக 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 நம்ம எங்கெல்லாம் போகிறோம், என்ன பண்ணுறோம், நம்மளுடைய சாப்பாடெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போவே மழை மேகம் வேறு லெவலில் இருக்குங்க.
கருங்கும்னு இருக்குது. மேல மேல அப்படியே அப்படியே மேல காமிச்சு விடு.
ஆரம்பிக்கும் போதே மேலே தான் காட்டுறேன்.
இல்ல நமக்கு நம்மளை தாண்டி போயிரும் மழை.
ஆ தெரில என்னென்னு. மழை பெய்யாமல் இருந்து இப்படியே இருந்தால் பிரச்சனை இல்லை, நீட்டாக போயிடலாம்.
தாண்டி
மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஒரு இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கடையில் நிற்கிறது கூட இடம் இல்லை, கண்டிப்பாக நனைஞ்சிருவோம். ஓகே மாப்பிள.
அங்கே பின்னாடி அதுலயே தெரியுது பாரு மேகம்.
ஆமாம், இந்த பாரு இப்போ நல்லா தெரியுதா?
கரு
சூப்பராக தெரியுதா? இப்போ நல்லா அமர்க்கலாமா?
மழை வராது, மழை வராது, தூரல் தான் போடுது.
ஓகே, அதே மாதிரி ஐஸ் வண்டி வருது.
ஐஸ் வண்டி ஐஸ் வாங்கி தெரியும் என்ன?
சரி ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆ ரோட்டில் வந்து அப்படி தாங்க, எதுவும் பண்ண முடியாது, தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருக்காகவுமே வேண்டிக்குவோம். ஸோ நம்ம சேனலில் அனைத்து சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்காகவுமே கண்டிப்பாக வேண்டிட்டு வருவோம். ஸோ எல்லாருக்காகவுமே தான் இந்த கடன், இந்த நேர்த்தி கடன். ஓகேவா? ஓகே, மழை வர்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் ஆனால் கிளைமேட் நல்லா இருக்குது.
ஏய் தூரல் போடுது, உனக்கு தெரியல.
அப்படியே போகலாம், மூவ் பண்ணி போகலாம். ஸோ இதுக்கு அடுத்த ஊர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எஸ்பி பட்டினம் போகிறதான் வந்து பெரிய ஊர். எஸ்பி பட்டினத்தில் போயிட்டு ஒரு டீ ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து மூவ் பண்ணுவோம். ஓகே, காற்று பேசவே முடியல, அந்த அளவுக்கு காற்று அடிக்குது ஓவரா.
ஓடணும் இல்லைன்னா இங்கிட்டு இப்படி யாருன்னு ரிட்டர்ன்.
வெற்றிகரமாக சொன்னது மாதிரியே மழை வந்துருச்சு, முரட்டு மழை ஆகி போச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு போன மாதிரி தான். டேய் என்ன கோட்டைப்பட்டினம் போயிடலாமா?
ஏய் கண்டிப்பா போகணும், மழையே நனையலாம் வாங்கள்.
மழை நனைவணி போகணுன்னு எல்லாத்தையும் வச்சுட்டு நனைய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
எனக்கு எனக்கு கவர் பேக் இருக்கு, கவர் பேக் இருக்கு. ராம் ராம் கொடுத்த பேக்கு கவர் இந்த இருக்கு, கவர் இருக்கு.
எங்க எங்க பேக்காட்டு? ஏய் நம்மளும் ஒரு கவர் வாங்கிட்டா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த கவர் தூக்கி போடுவோம்.
அதுக்குள்ளே போட்டு போயிட்டே இருக்கலாம், தலையில மாட்டிட்டோமா போயிட்டே இருக்கலாம்.
ராம என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான்.
மழை வந்து ஹெவியாக வந்துருச்சு.
ஏ நின்றுச்சு, கிளம்புங்க. உக்காந்தோம்னா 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 உட்கார சொல்லுவேன், எந்திரிங்க வாங்க போ போலாம்.
இப்படிதான் நின்றுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பினோம். போட்டாங்க, ஐடியா போட்டாங்க.
அப்படியே மெதுவா நடந்து. வேற கார்ல போற ஆளுகள் நனையாம போறாங்க.
நீனும் பஸ்ல ஏறி போ.
கார்ல போற ஆளு நனையாம போக முடியாது, நீ பஸ்ல ஏறி போ, நனைய மாட்டே.
நடந்தே போயிடலாம் ப்ரோ.
ஆ
சூப்பர்.
பாரத் கேஸ் மழையில கூட நிற்கவே மாட்டேங்கிறீடா டேய்.
ஏய் மாப்பிள்ள, நமக்கு வந்துட்டு மழை காத்து மின்னல் இதெல்லாம் நமக்கு வந்துட்டு அசாத்தியமான ஒண்ணு.
ஆ so first time first day, அந்த முதல் டைம் நடந்து போகிறாங்கல்ல, அப் அப்படி தான் இருக்கும்.
முதல்ல நடந்து போய்கிட்டே இருக்கும்.
கொஞ்சம் ஆர்வம் இருக்க தான் செய்யும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொட்டுட்டோம். ஐம்பது கிலோமீட்டர் இல்லை, இங்கேருந்து கோட்டைப்பட்டினம் வரைக்கும் போயிட்டோம் அப்படின்னா அப்போ தெரிஞ்சிடும்.
என்ன தெரியும்?
ஆஹா, கொஞ்சம் பொறுமையாக போவோமே, கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போவோமே அப்படிங்கிற கண்டிஷன் வந்துடும்.
இல்லை இப்போவே பொறுமையாக பொறுமையாக போகலான்னு தான் தோணுது. கால் லைட்டாக பிடிக்கிறாங்க.
ஓகே, மனசை தளர விடாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நடப்போம். ஆனால் மழை பெஞ்சா கூட நிற்க மாட்டாங்க, கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்காங்க. முதல் நாளில் அப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எஸ்பி பட்டினம் அப்படிங்கிற ஊர் வந்துட்டோம். ஏன்னா டைம் என்ன மாப்பிள்ள?
டைம் ஆறு நாற்பது ஆயிடுச்சு.
ஆறு நாற்பது ஆயிடுச்சுங்க. வந்துட்டு ஒரு பேக்கரியில் வந்து பார்த்தீங்கன்னா டீ பன்னு எல்லாம் சாப்பிட்டோம்.
டீ பண்ணலாம் சாப்பிட்டுட்டு
அவங்கெல்லாம் டீ பன் சாப்பிட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு பல்பி ஆரஞ்சு ஜூஸு, அப்புறம் பன்னு சாப்பிட்டோம். அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு. பதிலா பார்த்தா அவங்களுக்கு தெரியாது, இருட்டாயிருச்சு. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, நம்ம ஸ்நாக்ஸுங்களா பேக் வச்சியா?
உள்ள உள்ள வச்சிட்டேன்.
அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து நடக்கலை, முறுக்கு இதெல்லாம் வாங்கிட்டோம். ஸோ எஸ்பி பட்டணத்துலேருந்து நம்மளோட அடுத்த டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மீமிசல் போகணும்.
மீமிசல் தாண்டி போகணும்.
மீமிசல் போனால் தான் ஏரியா. அதனால் இடையில வந்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாலியாக கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து மூவ் ஆகும். ஓகே, பார்க்கலாம். அப்படியே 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 அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்ப்போம். ஓகேவா?
அடுத்து சாப்பாடு டயத்தில் பார்ப்போம்.
அடுத்து சாப்பாடு டைம்னா சாப்பாடு டைம் பார்ப்போம்.
சாப்பாடு தானே?
சாப்பாடு டைம்னா இப்போவே வந்து பேக்கரியிலே வந்து ஒரு டீ சாப்பிட்ற நேரத்துக்கு வந்து ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணேன். நல்ல வேளை அந்த அண்ணன் சார்ஜ் பண்ணி கொடுத்தாங்க. அது ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் நமக்கு ஏறிச்சு. ஓகே, இப்படியே போனால் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சார்ஜ் வந்து பூஸ்டப் பண்ணிக்கலாம். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் சார்ஜ் இருந்தால் போதும். ஓகே, நம்ம அப்படியே போவோம் மூவ் பண்ணி. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே கால் ஆச்சு. நாங்கள் அப்படி அப்படியே நைட்டே நடந்து நடந்து கொஞ்சமாக வந்துட்டோம். எங்கே வந்துட்டோம் அப்படின்னா பொன்னமங்கலம் புனித சந்தனமாதா ஆலயம் வந்துட்டோம். இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். உட்காந்துருக்கும்போது வீடியோ எடுக்கணுங்கிற இது இல்லை, கொஞ்ச நேரம் போய் உட்காந்து கையை கால் நீட்டி படுப்போங்கிற அந்த ரிலாக்ஸ் அந்த ரிலாக்ஸ் பண்ணலாமேனு அந்த மைண்ட் செட் தான் வந்துச்சு. ஓகே, உட்காந்து முடிஞ்சு ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு கை காலுக்கு மூவெல்லாம் தேய்ச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இன்னும் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் இங்கேருந்து மீமிசல் போகிறதுக்கு. மீமிசல் போனால் தான் நமக்கு வந்து நைட் சாப்பாடு. மாப்பிள்ள போயிடலாம்ல?
கண்டிப்பாக போய் தானே ஆகணும்.
இல்லைன்னா பட்னி தானா? ஐயோ, கால் வேற வலிக்கு கவுதடா.
போயிடலாம் போயிடலாம். இல்லை அது கொஞ்சம்
ஸோ நம்ம வந்து மீமிசல் போயிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரீச் பண்ணியிருப்போம். சரி வாங்க போகலாம், டைம் ஆயிடுச்சு.
மிச்சம் நூ மிச்சம் நூற்றி முப்பது.
மிச்சம் நூற்றி முப்பது போவேன், இன்றைக்கேவா போக முடியும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் போக முடியும்.
சரி ஓகே போகலாம்.
சரி ஓகே, அப்படியே போகிறோம். மீமிசல்ல போயிட்டு மீமிசல்ல போய் என்ன டைம் அப்படின்னு பார்த்துட்டு நல்லா முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேங்க. ஏன்னா அந்தந்த அவசரத்தில் போயிட்டு போக சாப்பிட ஒரு இடத்துல போய் உட்கார அந்த மாதிரி தான் வந்து மைண்ட் செட் தோணுது. அதுக்கப்புறமா தான் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஓகே வீடியோ எடுக்கலாங்கிற மைண்ட் செட்டே வருது. எதுவும் நினச்சிக்காதீங்கடா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சுச்சுவேஷன் அப்படி. இவ்வளோ இருட்டு காற்றுலையுமே வந்து வேர்வை, சரியான வேர்வை. எப்படி செட்டப்பு? செட்டப்னா அந்த செட்டப்பில் இந்த செட்டப். ஓகே போகலாமா?
தம்பி கிளம்பிட்டாப்புல, போகலாமா?
நமக்கு முன்னாடி ரெண்டு பேர் போயிட்டாங்க அவசரப்பட்டு. நம்ம போவோம் அப்படியே பொறுமையா.
டொங்கு
ஓகே வாங்க போகலாம்.
டொங்கு ரெண்டு டொங்கு எங்களோட வந்து ரெண்டு டொங்கும் போயிட்டு இருக்கு. இப்பவே இந்த ரெண்டு டொங்கும் காலை லைட்டாக தாக்குது. அப்படி சொல்லக்கூடாது, கடைசியில் நம்ம தான் வந்து இதாக. எனக்கே எனக்கு தான் பயமாக இருக்குது. வர்ற ஆள் எல்லாருமே சுதாரிப்பாக இருக்காங்க, நான் மட்டும் தான் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்து போகிறேன்.
ஏ எனக்கு பாதம்னா ரொம்ப வலிக்கும் மாப்பிள்ள, முன்னாடி விரலுக்கு கீழே.
எனக்கு தான்டா வலிக்குது.
சரி ஓகே பாய்.
ம் ஓகே, நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு இருட்டில் பார்க்கவும் தெரியல. நிறைய பேர் வந்து லேடிஸு நிறைய பேர் வந்து வரிசையாக லைனாக போயிட்டுருக்காங்க.
ம் சவுண்டு நல்லாவே கேட்குது.
ஸோ நம்மளும் அப்படியே போயிடுவோம். மீமிசில் சாப்பாடெல்லாம் போயிருமாப்ல.
ம் சரி சரி.
வந்துரு, எதையாவது உருட்டி புரட்டி தின்னுட்டாது படுத்து தூங்கிட்டு நிறைய கட்டிடுவோம்.
ம் ம் சரி ஓகே.
சரி ஓகே, அப்படியே ஃபாலோ பண்ணலாம்.
ம் என்னடா மண்டது
ஓகே, டைம் வந்து ஒம்பது முப்பத்தி ஆறு வந்தாச்சு.
இரு
சொன்ன மாதிரி ஒம்பதரைக்கு தான். ஆ மீமசலில் வந்து ஆரியபவன் சைவ ஹோட்டல் அங்கே வந்துட்டோம்.
ஆரிய பவன் சைவம்.
ஆளுக்கு ஒரு தோசை
ஆளுக்கு ஒரு தோசை இப்போ தான் ஸ்டார்டிங், அதுக்கப்புறம் தான் போக போக தெரியும்.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான் மீமிசலோட இன்றைக்கி ஆட்டு.
ஏய் போகணும் கோட்டைப்பட்டினம், மதுராம்பட்டினம், அம்மாப்பட்டினம்.
கால் வலிக்கிற வரைக்கும் நீங்கள் போயிருவீங்க. அம்மா பட்டினம் அதிராம்பட்டினம் ஆஸ்பத்திரி போயிருவீங்க,
ஐயோ காலு தூக்க முடியல, இந்த தொடையெல்லாம் சரியான வலி வலிக்குது. என்னால்
ஆஸ்பத்திரி போயிருவீங்க இன்னைக்கு. சரி ஓகே, பார்ப்போம். முதல்ல சாப்பிட்டு எந்திரிப்போம்.
ஒரு வாரம் ஒர்க் அவுட் பண்ணியிருந்துருக்கோம் காலுக்கு. நடக்கணும், நட பழக சைக்கிள் ஊற்றி ஊற்றிருக்கோம்.
என்ன இருக்கணும்? அப்போ போன வாரமே நீ Velanganni நடந்து வந்துட்டு திரும்பி வந்திருந்தீங்கன்னா இந்த வாரம் நீ நடந்துருக்கலாம்.
பாப்போம்.
ஓகே, எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இவங்க எல்லாம் ஆளுக்கு ஒன்றரை தோசை சாப்பிட்டாங்க. நான் வந்து ஒரு தோசை தான் சாப்பிட்டேன். அதுக்கு மேலே சாப்பாடு எடுக்கல.
ஒரு தோசை இல்லை, ஒரு ரோஸ்ட்.
எல்லாரும் அப்போ எல்லாருக்கும் ரோஸ்டா?
ரோஸ்ட் தான் எல்லாம்.
அப்படியா? சரி ஓகே.
ரோஸ்டும் இல்லை பூஸ்டும் இல்லை, மூணு வந்துடும்.
இவங்கெல்லாம் ஒன்றரை ரோஸ்ட்டு, எனக்கு வந்து ஒரு ரோஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ இங்கேருந்து வந்து அடுத்து வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி என்னடா
பத்து
பத்தாயிரச்சு மாப்பிள்ள கரெக்டாக பத்து ரெண்டு
மணி கரெக்டாக பத்து ரெண்டு. இப்போ வந்து இங்கேருந்து பாலக்குடின்னு ஒரு ஊர் இருக்கான். அங்கே வந்து சர்ச் இருக்கான். சர்ச்சில் தான் போய் தூங்கணும் அப்படிங்கிற பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்து நடக்கணுமா.
நாலு கிலோமீட்டரா இன்னொரு
சாப்பிட்ட ஒரு ரோஸ்ட்டும் வந்து காலி ஆயிரும்.
சேமிச்சிடும்.
அங்கே போயிட்டு பார்சல் வாங்கிட்டு போவா, அந்த ஹோட்டல் கடைக்காரன் பார்சல் வாங்கிட்டு போங்கன்றாப்புல. சரி ஓகே போகலாம், உட்காந்தா டைம் ஆயிரும். சீக்கிரம் போனோம்னா அது கொஞ்சம் எப்படியோ கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
எங்கே நடக்க முடியல, காலை பிடிச்சி இழுக்கிறாங்க, தட தரன்னு காலை பிடிச்சி இழுக்கிறாங்க.
மூ அமர்தாஞ்சன் Vicks action five hundred.
already Already தேய்ச்சி போய் தான் இருக்கு.
ஓகே வாங்க போகலாம்.
இதுல முள்ளு வேற கிழிச்சு பிடிச்சி மாப்பிள்ள.
எந்திரா எந்திரா, முள்ளெல்லாம் கிழிச்சா கிழிச்சு போகுது, அதை தூக்கி தூர போடு.